முட்டை குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் போட்டிருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பட்டை சோம்பு லவங்கம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட் நீட்டாக. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பச்சை மிளகாய் பொறுத்தவரை நான் மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் வேணும்னாக்கா மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன் ரெண்டு டம்ளர். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே நல்லா கொதித்து வரட்டும். வேக வச்ச முட்டையை தோல் உரித்து நல்லா கொதித்து வந்தோம்னா முட்டையை போட்டுக்கலாம். நல்லா கீரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ முட்டையை போட்டுக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கல்ல பட்டை சோம்பு போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ முட்டை போட்டு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா சுண்டிடுச்சு கொஞ்சம். இந்த டைமில் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. நுர கட்டி வந்தோம்னா நம்ம இறக்கிடணும். இல்லைன்னா நீத்து போயிடும், தண்ணி ஆகிடும். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த முட்டை குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. பவுலில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.